ஹாய் எஸ்கே ஃபேமிலிஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளுடைய அம்மா வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் பாருங்கள், எவ்வளோ நீட்டில் இருக்குது பாருங்கள். பீர்க்கங்காய் இவ்வளோ நீட்டு பீர்க்கங்காய் நம்ம தோட்டத்தில் காய்க்கிறது இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்.
கத்திரிக்காய்
சூப்பராக இருக்குது. நதிசி நம்ம வீட்டுக்கு பறிச்சுன்னு போயிடலாமா?
அப்படி அப்படியே சுத்தி.
ஆ அதே பாருங்க பீர்க்கங்காய் எல்லாமே சின்ன சின்ன செடி தான், சூப்பராக காய் வச்சுருக்கு பீர்க்கங்காய். இந்த பாருங்க, ஒரே ஒரு செடி, ஒரே ஒரு கொடி தான் போகுது. ஆ இந்த பாருங்க, அதுலேயும் பாருங்க, அதுதான். நதிசி எங்க?
கத்திரி கத்திரிக்காய் வச்சு காட்டு.
ஆ கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் செடி. அப்பா கொஞ்சமாக விதை விட்டு கத்திரிக்காய் விதை விட்டு நட்டா நட்டாங்க. இப்போ நிறையவே வந்து கத்திரிக்காய் வந்து காய்ச்சிருக்கு. இதில் நம்ம வீட்டுக்குமே வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பறிச்சுட்டு போயாச்சு கத்திரிக்காய். மறுபடியும் இன்றைக்கி கத்திரிக்காய் பறிச்சுன்னு போக போகிறோம் நம்ம.
அது பீக்கிங்க செடி நானே எடுத்து வந்து பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஆ நல்லா நீட்டாக இருக்குல்ல காயை.
இதே ஒரு காய்க்குது பாரு, இதே ஒரு காய் பிஞ்சு வச்சுக்குது.
எங்க
இதுல ரெண்டு பிஞ்சுக்குது, இதே ஒரு பிஞ்சு இருக்குது.
சும்மா இது வந்து நல்லா காய் காய்க்கிற செடின்னு நினைக்கிறேன்ல, சும்மா தான் செடி போட்டிருக்காங்க அப்பாலாம். ஆனால் ஒரு ஒரு கொடி தான் போயிருக்கு.
இதோ இருக்குது பாரு, இதோ இருக்குது பாரு, இதோ இருக்குது.
எங்க? ஆமாம், இது ஒரு காய் இருக்குது. நீ எடுப்போ வீட்டுக்கு.
இதே இங்கே ரெண்டு பிஞ்சு விட்டுக்குது.
இங்கே இங்கே இருக்கு பட்டு, இங்கேயுமே வச்சிருக்கு பீர்க்கங்காய். எங்க?
இதோ ரெண்டு பிஞ்சு விட்டுக்குது.
ஆ அது ஒரு குட்டி குட்டி, அது ஒரு ம் சூப்பர். இங்கேயும் வச்சிருக்கு. நரிசி வீட்டுக்கு கத்திரிக்காய் பறிச்சுன்னு போகலாமா?
நான் பெருசு பாரு, இன்னைக்கு இன்னொரு நாளைக்கு நீங்கள் பேசுனாங்க.
சரி பறிச்சுன்னு வாங்க.
சரி சரி, நீ வரையா கூட
இது வந்து நம்ம அம்மா வீட்டு தோட்டம். தோட்டத்தில் பீர்க்கங்காய் பீர்க்கங்காய், முருங்கை மரம், கொய்யா மரம், கத்திரிக்காய் எல்லாமே வந்து சின்ன சின்ன செடியில் நிறைய வந்து காய் வச்சுருக்குங்க.
அப்படியே அங்கே போய் காட்டு. மாங்காய் மரம்
ம் இதுலேயே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மாங்காய் மரம் பா, எப்போ எவ்வளோ ஹைட்டு போகிறோம் மாங்காய் மரம், தேக்க மரம்.
மாமரம் மாமரம் ஆகிட்டு தான் இருக்குது.
ம் ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே பாய். இருங்க, அந்த பீர்க்கங்காய் கிட்ட போயிட்டே பாய் சொல்லிடலாம். நம்மளுடைய கடைக்குட்டி சிங்கம் நதீஸ்வரர் பாருங்க, சூப்பராக இருக்குது.